அண்மை செய்தி. திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றனர். திருப்பூர் கிழக்குக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. ஈரோடு வடக்கு அந்தியூர் பவானிசாகர் என் நல்லசிவம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மத்திய மாவட்ட பொறுப்பாளராக அப்துல் வஹாப் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். திருப்பூர் மேற்கு காங்கேயம் தாராபுரம் பகுதிக்கு மூப்பை சாமிநாதன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றனர். யார் யார் எந்தெந்த பகுதிக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்கள்.
திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், விழுப்புரம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் அடங்கியிருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது செய்யப்பட்டிருப்பதாக திமுக சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் அமைச்சர் முத்துசாமி மாவட்ட செயலாளராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு வடக்கு பொறுத்தவரையிலும் அந்தியூர், பவானிசாகர் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல சிவம் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஈரோடு மத்திய பவானி பொறுத்தவரையிலும் தோப்பு வெங்கடாச்சலம், திருப்பூர் கிழக்கு பொறுத்தவரையிலும் செல்வராஜ், அதே போல திருப்பூர் மேற்கு அமைச்சர் சுவாமிநாதன், திருப்பூர் வடக்கு தினேஷ்குமார், திருப்பூர் தெற்கு பத்மநாதன், விழுப்புரம் வடக்கு மஸ்தான், அதே போல விழுப்புரம் தெற்கு கௌதம் சிகாமணி, விழுப்புரம் மத்திய பகுதியை பொறுத்தவரையிலும் லக்ஷ்மணன், மதுரை வடக்கு மேலூர் உள்ளிட்ட பகுதிகளை பொறுத்தவரையிலும் அமைச்சர் மூர்த்தி மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல மதுரை மாநகரை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே மாவட்ட செயலாளர் கூடிய தளபதி அவர் மாவட்ட செயலாளராக தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக திமுக சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், விழுப்புரம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் அடங்கியிருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் மாவட்ட பொறுப்பாளர்கள் செயலாளர்கள் என்பது நியமனம் என்பது திமுக சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு சில மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மாவட்ட செயலாளர்களின் அமைப்பு என்பது கூடுதலாக வழங்க வேண்டும் என்ற கேள்வி என்பது கேட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மாவட்ட செயலாளர்களை கூடுதலாக நியமிப்பது தொடர்பாக தற்பொழுது அறிவிப்பு என்பது விடப்பட்டிருக்கிறது. ஈரோடு, அதே போல திருப்பூர், விழுப்புரம், மதுரை ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் சட்டமன்ற தொகுதிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அமைச்சர் முத்துசாமி, அதே போல அமைச்சர் இரண்டு பேர் மூர்த்தி ஆகியோரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதே போல திருப்பூரை பொறுத்தவரையிலும் அமைச்சர் சுவாமிநாதன் மாவட்ட செயலாளர் பொறுப்பாளராக தற்பொழுது நியமனம் என்பது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.